திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஓம்பிரகாச அடிகளார் ஆகியோர், முதவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளாதியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகர் ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. அகமும் புறமும் அருள் நலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை மடிக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம்.
தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சிவக்குழந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை அணிந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல மதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானாக்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தாட்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமவோம். திருவளர் கமலத்து அயன் செய் இப்புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுவு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாமதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடரும் இழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் நான்காம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை இருபது ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேய்பிறை காலை பதினொன்றரை மணி வரை, கார்த்திகை விண்மீன் இரவு பத்தரை மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுபத்தி ஐந்தாவது திருக்குறள். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்தின் புற்றாரெய்தும் சிறப்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறைகள். செவிகளார் விப்பன சிந்தையுள் சேர்வன கவிகள் பாடுவன கண்குளிர்விப்பன புவிகள் பொங்க புனல் பாயும் தேவன்குடி அவிகள் உய்விக்கப்படும் அடிகள் வேடங்களே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. அரும்பாந்தன மல்லிகை சண்பகம் சாடி சுரும்பாரக் கொணந்திற்றியோர் வெண்ணெய் படவால் கரும்பார் மொழி கன்னியர் ஆடும் துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. சந்திரனொடு சூரியதாமுடன் வந்து சீர் வழிபாடுகள் செய்தபின் ஐந்தலை அரவின் பணி கொண்டருள் மைந்தர் போல் மணி நாகேச்சரவரே. மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார், கணம்புல்ல நாயனார், இடங்கழி நாயனார், சிவானந்த பரமஹம்சர், யாழ்ப்பாணம் ஆறுமுகசாமி சித்தராதி அருளாளர்களோடும் காணாட்டு முள்ளூர், திருநாகைக்காரோணம், திருவான்மியூர், திருப்புகழூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய ஆரல் வடிவ கிருத்திகை விண்மீன் இரண்டாம் திருமுறை. பூவும் நீரும் பலியும் சுமந்து புகழூரையே நாவினாலே நவின்று எத்தலோவார் செவித்துளைகளால் யாவும் கேளார் அவர் பெருமையல்லால் அடியார்கள் தாம் ஓவும் நாளும் உணர்வு ஒளிந்த நாள் என்று உளம் கொள்ளவே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் மரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் பதினான்கு. நாலு வேதமும் ஒரு சமநிலை சொலனவை சேஈரவத்தை வாழ் கோலும் உயிரு சமயமாகிய படுகுழியினோடு இழுகின்றாய் வேலையுமக்கு உடல் தரு விதியுற வையும் அதை விடுவிக்கும் காலனார் தொடர்பையும் இனி தொடருதி போலும் நீ கடை நெஞ்சே. கைலை குருமணி அருளி செய்த சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஆதி சிவப்பிரகாசர் அருளினால் சோதியாம் சுடர் தூய பொன்னடி நீதியாய் நினை நேயம் தில்லையில் ஓதி உள்ளுணர்வு குற்ற நற்குரவனே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வழி துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்ளும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் உடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் தினேசு, செல்லி செல்லாண்டீஸ்வரியின் தங்கை, இலக்கியவியல் சந்தியாவின் தோழி, திவ்யாவின் அண்ணன், சண்முகப்பிரியாவின் தம்பி ஆனந்த், ரகுனா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போர், பகை, வன்முறை, கலக உணர்வுடையோர்களும் என் நலங்களை பெற்று அமைதியுடனும் அன்புடனும் ஒற்றுமையுடனும் சமாதானத்துடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமளி புலிவர் போற்ற பட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர், உதகை, முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் பேரூர், உதகை, முதவை, திருப்போரூர் ஆதீனங்களில் நடைபெறும் கிருத்திகை வழிபாட்டிலும் இன்று சுந்தராபுரத்திலே நம்முடைய நூற்றி எட்டு சிவலிங்கங்களை வைத்து சிறப்பு வழிபாடு அவரவருடைய கையாலேயே அர்ச்சனை செய்து செய்யக்கூடிய வழிபாடு நடைபெறுகின்றது. அதிலும் இன்று காரமடை சமுதாய நலக்கூடத்திலே பேரூரடிகளார் மருத்துவ மைய மனையின் மூலமாக இலவச மருத்துவ முகாம் நடைபெறுகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.